எம்எஸ்வி பிரபாதமான மெட்டு கண்ணதாசன் கெஞ்சி வாய்ப்பு கேட்ட தாம்பத்திய பாடல் சமூக வலைதளங்களில் அதை பற்றியான சுவாரஸ்யமான தகவல்கள் வைரலாக பரவி வருகிறது. அதாவது எம்எஸ்வி ஒரு பரிசோதனை முயற்சியாக பாடல் வரிகள் இல்லாமல் ஒரு பிரதமான மெட்டு போட அது கவிஞர் கண்ணதாசனுக்கு ரொம்ப பிடித்து போனதால் கவிஞர் கண்ணதாசன் கெஞ்சி வாய்ப்பு கேட்டு பாட்டு எழுதியிருக்கிறார். அது ஒரு தாம்பத்திய பாடல் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ் திரை இசை பாடல் வரிகள் என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் தான் என்று எப்பொழுதும் சொல்கிறார்கள். காலத்தால் அழியாத பல பாடல்களை எழுதியவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசன் கூட்டணியில் நிறைய பாடல்கள் ரசிகர்களை கவர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறது. திரையிசை பாடல்களில் இசையமைப்பாளர் கவிஞர் வெற்றி கூட்டணி என்பது சும்மா அமைந்துவிடாது. இருவருக்கும் ஒரு புரிதல் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அது எப்படி இசையமைப்பாளர் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசன் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எம்எஸ்வி ஒரு பரிசோதனை முயற்சியாக பாடல் வரிகள் இல்லாமல் ஒரு பிரதமான மெட்டு போட அது கவிஞர் கண்ணதாசனுக்கு ரொம்ப பிடித்து போனதால் கவிஞர் கண்ணதாசன் கெஞ்சி வாய்ப்பு கேட்டு அந்த பாட்டை எழுதியுள்ளார். ஜூன் 22, 1963ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருவருக்கும் மெல்லிசை மன்னர் என்ற பட்டம் தருகிறார். அடுத்த ஆண்டு பீம் சிங் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்த படம் பார் மகளே பார். இந்த படத்தில் ஒரு பரிசோதனை முயற்சியாக எம்எஸ்வி பாடல் வரிகளே இல்லாமல் ஒரு மெட்டு ஒன்றை போட்டுள்ளார். அதாவது கதாநாயகன் கதாநாயகி தொட்டிலில் இரண்டு குழந்தைகள் ஆட்டிவிட்டு கொண்டு கதாநாயகன் விசில் சத்தத்தில் ஹம்மிங் கொடுக்கிறார். பதிலுக்கு கதாநாயகியின் குரல் ஹம்மிங் செய்யப்படுகிறது. இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை பார்க்க வந்த கலைஞர் கண்ணதாசன் என்னவென்று விசாரிக்கிறார். அதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இதுபோல் விசில் ஹம்மிங் வைத்து ஒரு பரிசோதனை முயற்சி செய்ய உள்ளதாகவும் கூறியுள்ளார். கண்ணதாசன் மெட்டை வாசித்து காட்ட சொல்கிறார். கண்ணதாசனும் மெட்டு மிகவும் பிடித்து போய்விட்டது, அதனால் இந்த மெட்டுக்கு நான் பாட்டு எழுதுகிறேன் என்று கேட்கிறார். ஆனால் எம்எஸ்வி இதற்கு பாடல் வரிகளே இல்லை ஐயா என்று தெரிவிக்கிறார். இதற்கு கவிஞர் கண்ணதாசன் அந்த படத்தின் தயாரிப்பாளர் சுப்பிரமணியிடம் கேட்கிறார். அவர் உங்களுக்கும் எம்எஸ்விக்கும் உள்ள பிரச்சனை, இதில் என்னை இழுத்து விடாதீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார் தயாரிப்பாளர். நேரடியாக சிவாஜிக்கு போன் போட்டு கேட்கிறார். உங்கள் விவகாரத்தில் என்னை இழுக்காதீர்கள் என்று அவரும் கைவிரித்து விட்டார். கடைசியாக கவிஞர் பீம் சிங் இடம் பேசுகிறார். பீம்சிங் இசையமைப்பாளர் எம்எஸ்வியிடம் கவிஞர் ரொம்ப விரும்புகிறார், பாட்டு எழுதட்டும் என்கிறார். அதனால் எம்எஸ்வி ஒப்புக்கொள்கிறார். ஆனாலும் எம்எஸ்வி தனது பரிசோதனை முயற்சியையும் விட்டுவிடாமல் கவிஞர் கண்ணதாசனின் விருப்பம் நிறைவேறும் விதமாகவும் இந்த பாடல் உருவாகியுள்ளது. அந்த பாடலில் விசில் ஹம்மிங் பாடல் வரிகள் என மூன்றுமே இருக்கும். அந்த பாடல்தான் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய நீரோடும்.